வணக்கம் வள்ளுவரே, ஒரு நாடும் நாட்டின் தலைவனும் எப்படி இருக்கணுங்கிறத விளக்கமாக சொன்னீங்க. ஒரு நாட்டின் அரசாட்சி எப்படி இருக்கணும் வள்ளுவரே? அப்பனே, அரசாட்சிங்கிறது தர்ம நெறி தவறாமல் முற்றிலும் அறநெறியில் நடக்கணும். நாட்டில் அறத்துக்கு மாறாக, தர்மத்துக்கு விரோதமாக அல்லாதவையால் நடைபெற குற்றங்களை, குறைகளை முறையாக சட்டம் இயற்றி அந்த சட்டங்களை செயல்படுத்தி முற்றிலுமாக போக்கணும். தேவைப்பட்டா இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அதோட அந்த அரசாட்சி வீரத்தில் குறைவுபடாமல், வீரத்திற்கு கரை ஏதும் படாமல் இருக்கணும். ஏன்னா வீரம்தான் அந்த அரசாட்சியின் மானம் சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட அரசாட்சியின் மானத்துக்கு பங்கம் வராமல் பார்த்துக்கணும். இவற்றைத்தான் நான் ஒரு நல்ல அரசாட்சியின் இலக்கணங்களாக அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு அப்படின்னு இறைமாட்சி அதிகாரத்தில் 384வது குறளாக எழுதி வச்சேன். சபாஷ் வள்ளுவரே, ஒரு அரசாட்சி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அருமையாக இலக்கணம் வகுத்துட்டீங்க. அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மறன் இழுக்கா மானம் உடையது அரசு. தர்மநெறி தவறாமல் ஆட்சி செய்து நாட்டில் குற்றங்களை, அறமல்லாத செயல்களை இரும்பு கரம் கொண்டாவது நீக்கி வீரத்தில் கரையும் குறைவும் படாமல் மானத்தோடு இருக்கிறது தான் ஒரு நல்ல அரசாட்சின்னு அழகாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.